வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று நாள் புதன்கிழமை, சோபகிருது வருடம் தை மாதம் 17வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஜனவரி மாதம் 31வது நாள் 2024. இன்று காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை யமகண்டம், மதியம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை ராகு காலம். இன்றைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேஷராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள், கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார்கள், மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள், தனு ராசியில் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றார்கள், மகர ராசியில் சூரியன் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள், கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். இன்று சந்திரனுடைய நிலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஸ்தம் மற்றும் அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சரிங்க, இன்று யார் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்று அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரக்காரர்கள், அதாவது கும்பராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் உங்களுக்கு சந்திராசிரமம். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவாகவே நீங்கள் எப்படின்னா எப்போதுமே கொஞ்சம் ஆம்பிஷனோடய இருக்கக்கூடிய ஒரு நபர் என்றால் அது உங்களுக்கு தான் பொருந்தும். வெளியே பார்க்கறதுக்கு கொஞ்சம் கரடுமுரடாக இருப்பீங்க, ஆனால் பழகிட்டால் ரொம்ப தங்கமானவர், பாசமானவர்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். இன்று வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கச்ச செவ்வாய், இந்த சுக்கிரன், சந்திரனுடைய நிலை இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் 6ல் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதாவது சைனஸ், ஆஸ்மா, வீசிங் இவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அதே மாதிரி நர்வ்ஸ் ப்ராப்ளம்லாம் வரக்கூடியது. ஒரு சிலருக்குலாம் ஃபிக்ஸ் இது மாதிரிலாம் விஷயம் இருக்கும் இல்லையா, நர்வ்ஸ் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உடல்நலத்தை நல்லபடியாக பார்த்துக்குங்க. இன்று கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு அந்யோன்யம் உண்டாகும், புரிதலும் கிடைக்கும். ஒருவருக்கொருவர் ரொம்ப ஒத்தாசையாகவும் இருப்பீங்க. இன்று இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான லாபத்தை பெறக்கூடிய நாள். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னாலே சுக்கிர பகவான் மிக அருமையாகவே இருக்காருங்க. அவருடைய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்காங்க. இருப்பினும் வந்து அது பொதுவாகவே சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் ரொம்ப நல்லது தான். தனஸ்தானத்தை பார்க்கறனால நிச்சயமாக ஆடை ஆபரண சேர்க்கைகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு நிச்சயம் நிகழும். பிள்ளைகள் இல்லாதவங்களுக்கு பிள்ளை பேருக்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நல்ல செய்தி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு விஷயம். இன்று அது சம்பந்தப்பட்ட மருத்துவ சிகிச்சைகள் பெறுவதற்கும் இன்று ஏற்ற நாளாக உள்ளது. இன்றைய தினத்தில் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானத்தில் உள்ளதால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு நாங்கள் பணவரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் அஷ்டமஸ்தானத்திலிருந்து தனஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு விபரீத ராஜயோகம் மாதிரி திடீர்னு என்று பண வரவு வந்து சேரும். சூரியனுடைய நிலையும் உங்கள் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் மற்றும் தந்தை யார் மூலியமாகவும் உங்களுக்கு நல்லதொரு லாபங்கள் கிட்டும். அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இன்றைய தினத்தில் களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் இருப்பதால் கொஞ்சம் எளிதில் உணர்ச்சி வயப்படக்கூடிய நபர்களாக நீங்கள் விளங்குவீர்கள். கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்தி விட்டால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. இன்று தம்பதிகளிடையே நல்ல ஒரு இணக்கமும் புரிதலும் உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரனுடைய நிலை எங்கே இருக்குது அப்படின்னு பொதுவாகவே கடகராசி அன்பர்கள் ஹாஸ்பிட்டாலிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது மற்றவர்களை உபசரிப்பதில் அவர்களை வெல்ல முடியாது. அதாவது கடைசி வரைக்கும் இந்த ஊருக்கு போயிட்டு டாட்டா காமிக்க சொல்லுவாங்களே, அனுப்பக்கூடிய ஒரு நபர் என்று சொன்னால் மிகையாகாது. கடகராசி அன்பர்களுடைய கேரக்டரை வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. அவங்களுடைய தேவைகளை இவர்கள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலை உண்டு. அதுவும் தாயார் மீது ரொம்ப அளவு கடந்த அன்பை பொழிவார்கள் என்று சொல்லலாம். அவங்களுடைய இன்று எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு களத்திர ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக ஆடிட்டர்ஸ், ஃபினான்ஸில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்லதொரு அமைப்பு உள்ளது. உங்களுடைய உபஜயஸ்தானத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது குரு பகவான், அந்த வீட்டு அதிபதி குரு பகவான் ரொம்ப சிறப்பாகவே உள்ளார். அது மட்டும் இல்லாமல் சூரியன் மற்றும் புதன் ஒன்றாக இருக்கிறது புதாதிய யோகத்தை தருவதால் நிச்சயமாக பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது. இன்று நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாகவும் உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னாலே சூரிய பகவான். உங்கள் ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் யார் இருக்கார், அந்த அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். தனஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். இன்று சந்திரனும் வந்து கன்னி ராசியில் தாங்க பிரவேசம் பண்ணுறாரு. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் வரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷனாக நீங்கள் யோசிப்பீங்க நிறைய விஷயங்களில். அதாவது சில இடத்துல வந்து பணம் வர வேண்டிய பணம் வரக்கூடிய, அதாவது டிலே ஆகிட்டே இருக்கும். கவலைப்பட வேண்டாம். அதுக்குண்டான முயற்சிகளை இன்று நீங்கள் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக ஓரளவுக்காவது பணம் வரக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. உங்களுடைய களத்திர ஸ்தானத்தில் சனி ஆட்சியோடு இருக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். இதன் காரணமாக நல்ல ஒரு வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். நீங்கள் நினச்ச சில விஷயத்தை இன்று சாதிக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. தொழிலாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா சிம்ம ராசியில், அவங்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் பலிதமாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் சுகஸ்தானத்தில் தாங்க தொடர்ந்து வீற்றிருக்கிறார். உங்களுடைய அதாவது பார்த்திங்கன்னா தாயாருடைய நிலை, தாயாருடைய சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். அங்கிருந்து தனஸ்தானத்தை பார்ப்பதாலும் மற்றும் அந்த இடத்தில் அதிபதி சுக்கிர பகவான் கேந்திரத்தில் வீற்றிருப்பது பல்வேறு விதத்திலையும் நன்மைகளை தருகிறது. ஆடை ஆபரண சேர்க்கைகள் இன்று நிகழும். ஒரு சிலர் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வார்கள். இன்று கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அதாவது மூன்றாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் மேடை பேச்சாளர்கள் மற்றும் பொதுநல சேவையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அருமையான ஒரு காலகட்டம். தங்களுடைய பேச்சிற்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு உண்டாகும். உங்களுடைய அதாவது செல்வாக்கு மக்களிடத்தில் போய் சேரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுய குழு உறுப்பினர்கள், அதாவது பெண்கள் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்லதொரு கடன் வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குரு வீட்டில் இருப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். வழக்கறிஞர்கள் தங்களுடைய வழக்குகளுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய நிலை உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பொதுவாகவே நீங்கள் பார்ப்பதற்கு விருச்சிகம் போன்று தேள் கொட்டுபவர் மாதிரி தெரியும், பார்க்கறதுக்கு தெரியும் மாதிரி இருக்கும். ஆனால் நிச்சயமாக உங்களுடன் பழகினால், அதாவது உங்களுடைய பேச்சே அப்படி தான் இருக்கின்றது மற்றவங்களுக்கு புரியாது. புரிந்தவர்கள் மட்டும் உங்களை என்றுமே விலக மாட்டார்கள். காரணம், உங்களுடைய பேச்சு அதாவது விதம், சொல்லக்கூடிய விதங்கள் வந்து தவறாக இருக்கலாம். ஆனால் நல்ல விஷயத்தை தான் நீங்கள் சொல்லியிருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் உபஜயஸ்தானத்திலிருந்து தனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். இவ்வாறு இருக்கிறதுனால பல விதத்திலையும் மேன்மைகள் உண்டுன்னு சொல்லலாம். அது மட்டுமா அப்படின்னு பார்க்கறச்ச உங்களுக்கு அதாவது வீடு, மனை, இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது, அதாவது புதுசாக வீடுக்கு குடி போகணும் என்ற விஷயங்கள், அல்லது புதிய வீடை போய் பார்க்கறது, புதிய இடத்த பார்த்துட்டு வாங்குறது, இது மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு இன்றைக்கி வரக்கூடிய நிலையாக இருக்குங்க. மற்றும் அதாவது சிவில் இன்ஜினியர் என்று சொல்லுவாங்கள்ல, பில்டர்ஸ், அவங்களுக்குலாம் ஒரு அற்புதமான காலகட்டம். நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இன்று அதாவது தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கேது பகவான் அந்த இடத்துல, அதாவது கேது தொழில் ஸ்தானத்தில் இருக்காருங்க மற்றும் சந்திரனும் இருக்காங்க. இதன் காரணமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளியூர் மற்றும் வெளிநாடு மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உதாரணமாக எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு பணத்தை, அதாவது ஒரு ஆர்டர்களை கிடைத்து நல்ல லாபத்தை பெறுவார்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை தருவார். இன்றைய தினத்தில் அதாவது தம்பதிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமை கூடும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதுதான குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று அதுவும் குறிப்பாக களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ரொம்ப அருமையாக வீற்றிருக்கின்றார். உங்களுடைய அதாவது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். இதன் காரணமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளலாம் மற்றும் ஒரு சிலருக்கு மேல் படிப்புக்காக ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வெளிநாட்டிற்கு சென்று படிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குங்க. உங்களுடைய விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதொரு அமைப்புகள் ஏற்படுது. என்ன மாதிரியான அமைப்புகள் அப்படின்னு பார்க்குறச்சா, ஒரு சிலருக்கு இருக்கிற வீடை கொஞ்சம் விரிவுபடுத்துது மற்றும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆர்கிடெக்சர்ஸ் அதை ரொம்ப அழகுபடுத்தி செய்யக்கூடிய ஒரு நிலை உண்டு. ஒரு ஆல்ட்ரேஷன் சொல்லுவாங்க, பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய ஒரு நிலை, அல்லது புதுசாக ஒரு வீடு கட்டுறது, அல்லது இடம் மனை வாங்குறது, இது மாதிரி முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு இன்று பலிதம் தரக்கூடிய நிலை உண்டு. இன்றைய தினத்தில் அது பார்த்தீங்கன்னு அதாவது குடும்ப வாழ்வில், அதாவது திருமணமானவர்களுக்கு வந்து ஒரு இல்லறத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் பெரியவர்களிடத்தில் நல்ல ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்கும். இன்றைய தினத்தில் ஒரு சிலருக்கு அதுவும் குறிப்பாக பங்குச்சந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் லாபத்தை ஈட்டுவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, குறிப்பாக அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாகவே சந்திராசிரமம் என்று நமக்கு தெரிந்தாலே அன்றைய தினத்தில் முழுமையாக இறைவனை மட்டும் நாடுங்கள், இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். காரணம், தேவையற்ற மனக்குழப்பங்களால் பிரச்சனைகள் உருவாகும், அவமானங்கள் ஏற்படும். இன்று குறிப்பாக பயணங்கள்லாம் மேற்கொள்ளும் பொழுது சிறு சிறு விபத்துகள், காயங்கள் அல்லது ஒரு ஃபைன் கட்டுவது இவ்வாறான விஷயங்கள் எல்லாமே நடப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளதால் கும்பராசி அன்பர்கள் மிகவும் கவனம் தேவை. உடல்நிலையில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
இந்த தினத்தில் வந்து குறிப்பாக சுப காரியத்தை ஏதாவது இருந்தாலும் நிச்சயமாக அதை நீங்கள் செய்யக்கூடாது. அதுவும் கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி புதுசாக ஒரு தொழில் துவங்கலாம் உங்கள் பேரில், அல்லது கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி உங்களுக்கு கல்யாணம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்னு பார்க்கும்பொழுது, உங்கள் ராசி அதிபதி யாருன்னா குரு பகவான். அவர் ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறார். அதுவும் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தான் நான் சொல்லிகிட்டே இருப்பேன், இந்த குருவால் தான் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சிறப்பு ஏற்படுது. இப்போ பாருங்களேன், ராகு ஜென்மத்திலையும் கேது பகவான் களத்திரஸ்தானத்துலேயும் வீற்றிருக்கிறதுனால பல்வேறு துன்பங்களை நீங்கள் நிச்சயமாக சந்திச்சிருப்பீங்க. அலைச்சல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை குறையாமல் இருப்பதற்கு இந்த குரு பகவானுடைய அருளே காரணம். அதாவது குரு பகவானுடைய நிலை மிக அருமையாக இருப்பதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நல்லதை தருகிறது. உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான். அவர் தனஸ்தானத்தை வீற்றிருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல விதத்துலேயும், அதாவது ஆசிரியர்களுக்கு, வழக்கறிஞர்களுக்கெல்லாம் ஒரு சுபிட்சகரமான ஒரு நாளாக அமைகிறது. இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு ஒற்றுமையும் நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.